ஃபிரவோன் ஒரு காலத்தில் எகிப்தை ஆட்சி செய்த மிக பெரும் அகங்கார அரசன். தானே எல்லாம் என்று, தானே ஒரு கடவுள் என்று நிலைத்து நடந்தவன். அவன் செய்யாத கொடுமை எதுவுமில்லை. குரானில் அதிகமாக சொல்லப்பட்ட வரலாறு என்றால் அது மூசா நபியின் வரலாறுதான். அதன் காரணமாக மூசா நபிக்கு எதிரியாக இருந்த ஃபிரவோனின் கதையும் குரானில் பல இடங்களில் வருகிறது. கிட்டத்தட்ட 25 முறை ஃபிரவோனின் பெயரே எடுத்து கூறப்பட்டுள்ளது. அல்லாவை மறுத்து பெருமையை கொள்கையில் வாழ்ந்த ஃபிரவோனையும் அவன் படையையும் இறுதியில் செங்கடலின் நடுவில் மூழ்கடித்து அல்லாஹ் அழித்து விட்டான். ஆனால் பல ஆண்டுகள் கழித்து 1881இல் அந்த ஃபிரவோனின் உடலை நேரடியாக கடலில் இருந்தே மக்கள் கண்டுபிடித்தார்கள். அது 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இப்படி கடலில் இருந்திருக்கலாம் என்று நம்பப்பட்டது. சாதாரணமாக மனித உடல் கடலில் போனால் இத்தனை நாள் முழுதும் மிச்சம் இருப்பதே இல்லை, எல்லாம் சீரழிந்து போய்விடும். ஆனால் இதையே ஒரு அடையாளமாக அல்லாஹ் குரானில் முன்கூட்டியே சொன்ன இருக்கிறான். அதாவது ஃபிரவோனின் உடல் சிதையாமல் பாதுகாக்கப்பட்டிருப்பது ஒரு அதிசயமாகவே மாறியது. சூரத்து யூனுஸில் அல்லாஹ் சொல்லுகிறான், உன்னை பின்தொடர்பவருக்கு ஒரு பாடமாக இருக்கும்படி இன்று உன் உடலை நாங்கள் காப்பாற்றுகிறோம். ஆனாலும் மனிதர்கள் பலர் கவனமில்லாமல் இருக்கிறார்கள். அதாவது ஃபிரவோன் மாதிரி பெருமை பிடித்து நடக்கும் ஆட்சியாளர்களுக்கே ஒரு எச்சரிக்கையாக அவனுடைய உடலை அல்லாஹ் இன்று வரை இருத்தி வைத்திருக்கிறார். அதை பற்றி தெரிந்து கொள்ள ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் பல ஆய்வுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆய்வுகளில் ஒன்றாக ஃபிரவோன் உண்மையில் எப்படி இருந்தான் என்ற கேள்விக்கு பதில் காண அவன் தலையெலும்பின் சிடி ஸ்கேன் எடுத்து அதற்கு மனித உடலின் மாதிரியாக தசை, கொழுப்பு, தோல் போன்றவை சேர்த்து பார்த்தார்கள். பிறகு அது வயது முதிர்ந்த போது எப்படி இருக்கும், அவன் இறப்பதற்கு 30 வருடங்களுக்கு முன் எப்படி இருந்திருப்பான் என்பதையும் கணக்கிட்டு பார்த்தார்கள். ஃபிரவோன் அளவுக்கு மிகுந்த செல்வந்தன். இன்றைய பண மதிப்பில் எண்ணினால் அவன் வைத்திருந்த செல்வத்துக்கு நிகராக யாருக்கும் இல்லை என வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அக்காலத்தில் மிகப்பெரிய ராஜ்யங்களில் ஒன்றாக இருந்தவன் தானே கடவுள் என்று சொல்வதற்கே துணிகிற அளவு அகங்காரி. அந்த அகங்காரம்தான் இறுதியில் அவனை அழித்துவிட்டது. ஃபிரவோனையும் அவன் படையையும் அல்லாஹ் முழுக்க நாசம் செய்தான். இன்றும் அந்த ஃபிரவோனின் உடலை அல்லாஹ் ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக மனிதர்களுக்கு முன் பாதுகாத்து வைத்திருக்கிறார்.